உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலன்களும், அது மட்டுமல்லாமல் கிரகங்களுடைய அமைவுகளும், இதனால் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மேன்மையான நிலையில் இருக்குன்றதை தெளிவாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் தடைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த மாதத்தில், அதாவது இந்த 2024வது வருடத்தில் வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக அமைவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவானும், உங்களது தனஸ்தானத்தில் குரு பகவானும், இதனுடன் உங்களுக்கு புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருப்பார். இவர் 4ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் 22ஆம் தேதி வரைக்குமே அவர் சிம்மத்திலேயே இருந்து அதற்கு பிறகு கன்னிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். சுக்கிர பகவான் 17ஆம் தேதி விருச்சிகத்திற்கு துலாமிற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அது வரைக்குமே கன்னி ராசியில தான் இருக்கக்கூடிய இந்த அமைவுகள். இதனுடன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு பிளஸ் அவர் 16ஆம் தேதி உங்களுக்கு வந்து கன்னிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இப்பேற்பட்ட கால அமைவுகள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கிரக அமைவுகளை பார்த்தீங்கன்னா இந்த அமைவுகள் மிகச்சிறந்த அமைப்புல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் தடப்பட்ட பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக சொல்லணும்னா நீங்க செய்த வேலையில இருந்த தடைகள், கடந்த காலகட்ட நிலையில் இருந்த கிரக அமைவுகளால் நீங்க செய்துட்டு இருந்த வேலையில சில தடைகள் வந்து இடமாற்றங்கள், இல்லை கம்பெனியே மாறக்கூடிய ஒரு நிலை, இல்லை இந்த இடத்த விட்டு நீங்கள் வேற எங்கேயாவது வேலையை பார்த்துக்குங்கன்னு சொல்லி அதற்குண்டான முயற்சிகள் எடுத்து அதில் முழுமை அடைய முடியாமல் முயற்சிகளால் 100க்கு 99% என்னுடைய வேலைகளை நான் அழகாக பார்த்து பார்த்து தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், ஆனால் எனக்கு சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்ற ஒரு மன வழியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்க. இந்த மாதத்தில் 100% உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அதே சமயம் அவர் தொழில் சம்பந்தப்பட்ட இடமும் வேலை சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி. அப்பேற்பட்ட 10ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானாலையும் மூன்றாம் வீட்டிலே உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய் முயற்சிக்காரகன், வெற்றிக்கு காரகனாகப்பட்ட அந்த இடத்துல மூன்றாம் இடம்ன்றது ஒருத்தருடைய வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல உங்களுடைய ராசியினுடைய அதிபதி போய் நிற்கும் பொழுது செவ்வாய் சொல்லணுமா, படைத்தளபதின்னு சொல்லுவோம். நினைச்சா முடிக்கணும், முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த கிரகத்தினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட கிரக அமைப்பு மூன்றாம் வீட்டில் போய் நிற்கிறதுனால எடுக்கிற முயற்சி சக்சஸ் ஆகும். அடுத்தது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி வளமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அருமையான காலமா இருக்கும். அதற்குரிய ஒரு பிள்ளையார் சொல்லியா இந்த மாதத்தில் நீங்க எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஒருபுறம் சூரிய பகவான் தனது சொந்த வீட்டில பலமான ரீதியில நிற்கக்கூடிய தருணம். ஐந்துன்றது ஒரு மனிதனுக்கு ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், தன்னுடைய ஆழ்ந்த சிந்தனைகள், லட்சியங்கள் சார்ந்த இடம். அந்த இடத்துல ஒரு கிரகம் பலமான ரீதியில நின்றாலே அது உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கிடும். 100% நினைக்கிறத முடிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் எடுத்து அதற்குரிய வாய்ப்புகள், நான் பணம் கட்டி கூட எனக்கு போக முடியல, ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களால அப்படியே டிராப் ஆகுது, இந்த மாதம் போயிடலாம், அடுத்த மாதம் உங்களுக்கு வாய்ப்பு வந்துடும், இந்த டயத்தில் நீங்கள் எடுக்கிற விசால போயிடலான்ட்டு ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க. இப்படியே ரொம்ப நாளாக தள்ளி வந்துருச்சு, கட்டின பணம் பறி போயிடுமோன்னு தெரியலையேன்ற ஒரு பயம் பதட்டம் எல்லாம் உங்களுக்குள்ள உருவாயிருக்கும். கண்டிப்பாக இப்போ அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலையில் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த சிக்கலினுடைய வலி வேதனைகளால் நீங்கள் அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுறதுனே தெரியாத அளவுக்கு மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக தொழில் சார்ந்த ரீதியிலேயும் சில நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலை மேஷராசி அன்பர்களுக்கு உண்டாயிருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு காலமா இப்போ இந்த கால அமைவுகள் உங்களுக்கு அருமையா அமைஞ்சு வந்திருக்கு. முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகா சரி செய்திருவீங்க. நீங்க தவறே செய்திருக்க மாட்டீங்க, எந்த தப்புக்கும் நீங்க காரணமா இருக்க மாட்டீங்க. ஆனா தவறுகள் மற்றவங்க செய்த தவறுகளுக்காக நீங்க அதற்குண்டான முழுமையான பாரத்தையும் சுமந்து நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. இதனுடைய பாதிப்பு உங்களுடைய வேலையிலையும் சரி, உங்களுடைய அடுத்தடுத்த ப்ரொமோஷனும் சரி, எல்லா விதத்திலையுமே டிராப் ஆகி இன்னைக்கு உங்களுடைய பேர் புகழ் இத்தனை வருஷத்துல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வாழ்ந்த உங்களுக்கு இது ஒரு சோதனையான்ற அளவுக்கு ரொம்ப வேதனைகளில் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்திலையும் பிளஸ் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 17ஆம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு வந்து அவர் சொந்த வீட்டில் வந்து நிற்க போறார். அப்போ சில நட்புகளாலையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளாலையும் 16ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்களும் சில மாறுதல்களும் உங்களுக்கு உண்டாக போகுது. அது மட்டுமல்ல, வேலையில ப்ரமோஷன் மட்டும் அல்லாம கவர்மெண்ட் அரசா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். ப்ளஸ் டெம்பரவரியாக இருக்கிறீங்கன்னா 100% உங்களுக்கு பர்மனண்டான உத்தியோகம் கிடைக்கும். வேலைக்குண்டான முயற்சிகள் நான் எவ்வளோ எடுத்தேங்க, நான் வேலையே இல்லாமல் இருக்கிறேன், ஏதாவது ஒரு விதத்தில் வேலை கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு பயம் பதட்டம் எனக்குள்ள இருக்குன்னு நினைச்சிங்கன்னா 100% இப்போ அதற்குரிய ஒரு பொற்காலம் இது. ஏன் இது இவ்வளோ போல்டாக சொல்றேன்னா, புதன் இந்த காலகட்டங்களில் ஒரு புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதிக்கு மேலே தனது சொந்த வீட்டில் உச்சம் பிளஸ் ஆட்சியும் அடைய போறார். அப்போ சொந்த வீட்டில் உச்சம் பிளஸ் ஆட்சி அடையக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாத முதலில் தொடங்கும் பொழுதிலிருந்தே நீங்க நல்ல முயற்சிகளை எடுத்தீங்கன்னா மாத இறுதியில 22ஆம் தேதிக்கு மேல அதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு பர்ஃபெக்டா உங்களுக்கு கிடைக்கும். 100% உங்களுக்கு அரசு உத்தியோகத்திற்கு நிறைய பரீட்சைகள் எக்ஸாம் எழுதினேன், பட் ஆனால் எனக்கு இமி கேப்பில் மிஸ் ஆகுதுன்றவங்களுக்கும் கிளிக் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பணம் கட்டி நான் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக வேலைக்குண்டான முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு 100% இந்த 22ஆம் தேதிக்கு மேலே 100% உங்களுக்கு ஒரு நல்ல சான்சஸ் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா வேலையில சில சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், எந்தவித தவறுகள் செய்யாமல் சில பாதிப்புகளை இன்னைக்கு சந்திச்சு இதிலிருந்து ரிலீஃபாக வழி இல்லாமல் நிற்கிறேனே, இதற்கு வழி பிறக்கமா நினைச்ச குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% ரிலீஃபாக போறீங்க. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய எதிரிகளை நீங்க வின் பண்ணக்கூடிய ஒரு அருமை காலமாக இது இருக்கும். 6ஆம் வீட்டில புதன் பலமான ரீதியில நிற்க போறாரு. இதுல 7ஆம் வீட்டில சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா நிற்கிறதுனால சில புது புது முயற்சிகளும் அதே நேரத்தில் உங்களை தேடி சில பதவிகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதனால முயற்சிகள் ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை அடைவீங்க. மேற்கொண்டு மேஷராசி அன்பர்கள் திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து ஏதோ ஒரு விதத்துல நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் எல்லாம் நெருங்கி வருதுங்க. திருமணம் ஆகிற அளவுக்கு இதுதான் பொண்ணுன்னு சொல்ற அளவுக்கு, பொண்ணுக்கு இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்ற அளவுக்கு வாய்ப்புகள் கூடி வருது. ஆனால் கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆயிடுதுன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த தருணத்துல குரு பகவானது பார்வை உங்களுடைய சத்துருஸ்தானத்தில் வெல்றதுனால எவ்வளோ தடைகள் இருந்தாலும் நீங்கிடும். அதே சமயம் சத்ருவில் இருக்கக்கூடிய கேது பகவானால நல்ல ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அதையும் தாண்டி இஷ்டப்பட்ட வாழ்க்கை கஷ்டப்பட்டு எல்லாம் கூடி வந்து எல்லாம் அமைஞ்சு நெருங்குற நேரத்தில் இன்னைக்கு பிரியக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. எல்லாமே என்கேஜ்மெண்ட் வரைக்கும் கொண்டு போகிற அளவுக்கு ரெடி பண்ணி இன்னைக்கு அப்படியே ரிஜெக்ட் ஆகி நிற்குது. பிடிச்ச வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை மீண்டும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு 100% கிடைக்க போகுது. கவலைப்படாதீங்க. இஷ்டப்பட்ட வாழ்க்கை மீண்டும் நெருங்கி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ரொம்ப பிடிச்சவங்க நட்பு ரீதியிலையா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சொந்த பந்த ரீதியில இருந்தாலும் சரி, சில நட்புகள் கடந்த காலகட்டங்களை உடைஞ்சி விலகி பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாயிருக்கும். மீண்டும் அந்த நட்புகள் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சுக்கிர பகவானால ஏழாம் வீட்டில் அவர் பலமான ரீதியில நிற்க போறார். இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம், வாய்ப்பு. அதே சமயம் பஞ்சமஸ்தானத்துல பஞ்சமாதிபதி பலமான ரீதியில நிற்கிறதுனால புத்திர பாக்கியங்கள், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாக்குவீங்க. உங்களுடைய பேச்சை மீறி அவங்க ஒரு சில முடிவுகள் எடுத்து வாழ்க்கையினுடைய ரீதியில சில தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டக்கூடிய ஒரு சில சூழல்கள் உண்டாகி இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து அழகாக மீண்டு வந்து ஒரு நல்ல மேன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. அதற்குரிய முயற்சிகள் இந்த மாதம் முதல் தொடக்கத்திலேயே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை அடைவீங்க. அது மட்டும் இல்லை, பெற்ற பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து செய்த சில திருமண ரீதியில் சில சிக்கல்களை சந்தித்த உங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் பாதிப்புகள் உண்டாயிருக்கும். அந்த பாதிப்புகளை அழகாக சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். மாணவ மாணவிகள் ஒரு நல்ல கல்வி ரீதியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒரு புறம் குரு பகவான் பலமான இடத்துலையும், சூரிய பகவான் அருமையான ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு இடத்துலையும், இதில் சுக்கிர பகவானும் ஆட்சி சம்பந்தப்பட்ட இடத்துல 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் ஆட்சி, இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஆட்சியாக அமைஞ்சு புதன் தனக்கு வந்து கன்னியில உச்சம் பிளஸ் ஆட்சி அடையக்கூடிய ஒரு மாதம் இது. அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களால மேஷராசி அன்பர்களே, நீங்க எப்படிதான் வாழணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்க, எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தீங்களோ, எவ்வளோ நேர்மையாக இருந்தீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு மன அழுத்தங்கள் உங்களுக்கு எதிரில் உங்களை பார்த்து வியப்படைஞ்சவங்க எல்லாமே இன்னைக்கு உங்களை பார்த்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி போயிடுச்சு.
இதை மீண்டும் சரி செய்யணும், மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கணுன்ற ஒரு எண்ணங்களோட உங்களுடைய முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் அடைய போறீங்க. அதற்குரிய அருமையான காலகட்டம் இதுவாக இருக்கும். மேற்கொண்டு மேஷராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். பஞ்சமாதிபதி பலமாக இருக்காரு. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால, மூன்றாவது நபர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் வந்த குழப்பங்களில் இருந்து மீண்டும் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் நல்லதே செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்திருக்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். நினைச்சதை முடிப்பீங்க, சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் அடைவீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஒருவேளை ஒரு 3 பரலுக்கு மேலே 4 5 6 7 பரலெல்லாம் இருந்துட்டா இது உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்கள் லைஃப்லேயே மாபெரும் டேர்னிங்காக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸை நீங்கள் சந்திப்பீங்க. நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.